சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேரை குருவி சுடுவது போல் பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்ற சம்பவம் அவர்களை பின்னாலிருந்து இயக்கியது பாகிஸ்தான் ராணுவமும் அதன் உளவு அமைப்பான I S ஐயும் தான்.
ஒரு உசுரோட மதிப்பு தெரியுமா உனக்கு?
சுட்டுக் கொன்ற சம்பவம் நாட்டையே உலுக்கி போட்டது. இதை
பழி வாங்குறதா என்னோட மோதி இருக்கணும், அதை விட்டுட்டு அப்பா கொண்டு இருக்கீங்க.
எந்த நேரமும் இந்தியா தங்களை தாக்கும் என்று உச்சகட்ட பீதியில் பாகிஸ்தான் உறைந்து போயிருக்கிறது.
உன் திமிரோட அளவு நீ காட்டிட்ட, இனிமே என் திமிரோட அளவை நான் காட்டுறேன்.
வந்திருக்கிற இடம் சூப்பர், பட்டைய கலப்பலாம். நம்ம ரேஞ்சுக்கு ஒருத்தனை அடிக்கணுமான்னு யோசிச்சேன், பரவாயில்ல, பத்து நிக்குதுங்க. ஓகே, மொத்தமா வசூல் பண்ணிக்கிறேன்.
கட்டத்துல அடிச்சு இல்லாம கத்திய கொடுத்து ஆள் அனுப்பிச்சு விட்டுருக்காண்டா, ஓடுங்கடா.
ஹலோ ஹலோ,
அடடா, உசுருக்கு ஆபத்து வர நேரம் பார்த்து ஓட விடாம ஆக்கிட்டாங்களே. இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
முடியாது.
தமிழ் எந்த மேட்டரா இருந்தாலும் தனியா நின்று கலக்குறியாமே. உன்னை பத்தி எல்லாம் பெருசா சொல்றாங்க. ஆனா உன்னை பார்த்தா பக்கத்து வீட்டு பையன் மாதிரி தெரியற.
உங்களை பார்த்தா கூட தான் எழுத்து விட்டு மாமா மாதிரி இருக்குது.
உடனே பாகிஸ்தானும் எல்லையோர கிராமங்களில் இந்திய மக்கள் மீது உடனடியாக தாக்குதலை தொடங்கியது. குறிப்பாக பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான எஃப் சிக்ஸ் விமானங்களை
போன மாசம் தானே நான் அடிச்சேன்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
இன்று மறுபடியும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் ஜம்மு பகுதியில் பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதலை நடத்தியது.
என்னடே
அவன் இன்னும் திருந்த
நிலையில்தான் பாகிஸ்தானை அலறவிடும் அதிரடி ஆபரேஷன்களில் இந்தியா தீவிரமாக இறங்கியிருக்கிறது.
மோதிரம் என்ன இருந்தாலும் முழுசா வீடு போய் சேர மாட்டேங்கடா.
ஏன் உன்னை அடிக்க முடியாதா?
அடிச்சு பாரு. பாட்டு அடிக்க போறியா?
ஆமா.
மொத்தமா மோதலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமாண்டி.
ஸ்டார்ட் பண்ணு.
பாகிஸ்தானை பந்தாட அதிரடி நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருகிறது.
மாதிரி இந்தியாவுடைய பிரம்மோஸ் அப்படிங்கிறது உலகின் தடுக்க முடியாத ஏவுகணை.
நீ பொழப்புக்கு ரவுடி, நான் பிறந்ததுல இருந்தே ரவுடி, எவனுக்கும் பயப்பட மாட்டேன்.
நம்ம பவரை காட்டிட வேண்டிதான். பகவதி தெரியுமா?
தெரியும்.
சின்ன பகவதி அவன் வெளியே வர மாட்டான், வந்தா போட்டு தள்ளாம போக மாட்டான்.
தெரியும். யார் அந்த நாதாரி?
மரியாதையா பேசியா? நான் தான் அந்த சின்ன பகவதி.
பாகிஸ்தானின் சர்கோடா நகரிலிருந்து
எல்லாம் சொத்தைங்களா இருக்குதுங்க, ஒரு தட்டு தட்டிட்டு போயிட்டே இருக்கலாம்.
பாதையில போனா அந்த ஏவுகணையை அதால தாக்க முடியும்.
அந்த பயம் இருக்கட்டும்.
போன மிசைல் எதிரி நாட்டு ஏவுகணையை தாக்கும்.
அதாவது ஒரு ஏவுகணை ட்ரோன் கூட இந்திய மண்ணில் விழவில்லையாம்.
உன் மேல டவுட் வந்ததுக்கு தான் இந்த அடி.
யாரா நீ?
நீ தான் கன்ஃபார்ம் ஆச்சு. செட்டடா
தந்து அனைத்தையும் முறியடித்து விட்டது.
ஆரம்பிச்சானுங்க, நான் முடிச்சிட்டேன்.
China, who are anxious about India's rising military presence.
Off சைட்லயே maintain பண்ணு, அடிக்கிறாங்கன்னு தெரியுதுல்ல மச்சி, பாத்ரா ப்ளீஸ்டா.
எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
சின்ன பகவதி, ஓ பவரை காட்டிட்டப்பா, நீ தாதாங்கிற நிரூபிச்சுட்ட.
ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்திய போதும் இந்திய ராணுவம் அதனை முறியடித்திருக்கிறது.
பவரா
சார், அவன் தானே சார் சொன்னான், என்ன போட்டு ஏன் சார் அடிக்கிறீங்க?
எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு கவசம் மற்றும் ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு மூலமாக பதிலடியை தந்திருக்கிறது.
டேய் நன்றி கெட்டவனே, கப்புன்னு எஸ்கா பாயா போயிட்டா இரு, அவனை வச்சுக்கிறேன்.
என்னடா சவுண்ட் விடுற? பகவதி பேர் சொல்லி பந்தாவை கட்டுற, இனிமே போலீஸ் கட்டாதே.
அந்த வகையில் OPERATION SINDOOR மூலமாக பாகிஸ்தான் எல்லைக்குள் இருந்த ஒன்பது பயங்கரவாத முகாம்களை தாக்கி அழித்தது.
கடிக்காதீங்க கடிக்காதீங்கன்னு கேட்டீங்களா? யார கடிக்குன்னு தெரியாம அப்படி கடிச்சு விட்டு அறக்க பறக்க அனாமத்தா செத்து கிடக்குறீங்களே பக்கியலா.
சாரிப்பா, அவசரப்பட்டு கடிச்சிட்டேன், எங்களை மன்னிச்சிருப்பா.
இப்ப மன்னிப்பு கேட்டு என்ன பிரயோஜனம்? நீயும் போய் சேர்ந்துருவியே.
இலக்கியம்.
அவ்வளவு பேர் வெளிநாட்டுக்கார பள்ளிகளா இருக்காங்களே. பொழைக்க வந்த இடத்துல கடிக்கலாமா? பொழைக்க வந்த இடத்துல குலைக்கணும்டா, கடிக்கப்படாது.